vendhar தொலைக்காட்சியும் ரைட்ஸ் இன்டர்நேஷனல் குரூப் இணைந்து வழங்கும் மக்கள் தர்பார் அன்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய சூழ்நிலையில் எதில் மாற்றம் வர வேண்டும்? படிக்கும் படிப்பிலா, உழைக்கும் உழைப்பிலா, காக்கும் சட்டத்திலா?
நான் மோ சஹானா, நெய்வேலியில் உள்ள அர் ரஹ்மத் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. இன்றைய சூழல்ல நம்ம காக்கக்கூடிய சட்டத்துல தான் சார் மாற்றம் வேணும். கடலூர்ல நடந்த ஒரு சம்பவத்தையே வச்சுக்கோங்களேன். இப்போ கடலூர்ல ஒரு முந்திரி விவசாயி தன்னோட வேலையை முடிச்சுட்டு அவங்க நண்பர்களுடன் இரவு நேரத்தில் வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்படி போகிற வழியில யாருனே தெரியாத இரு நபர்கள் ஒரு வாகனத்தில் வந்து அவங்க நண்பரை பார்த்து, இங்கே பாரு, உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அவங்களும் இதை பார்த்து பயந்து போய் அங்கேருந்து போயிருக்காங்க. அப்படி அந்த முந்திரி விவசாய பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க சார், பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க. இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து அவங்கள அருகில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. இப்படி நடு ரோட்ல ஒரு மனுஷனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துற அளவுக்கு யார் சார் அவங்களுக்கு தைரியம் கொடுத்தா? இந்த இடத்துல சட்டம் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த மனுஷன் தப்பா செஞ்சிருப்பானா? இப்ப ஒரு ஓட்டப்பானை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சட்டம் சரியாக இருந்தால் ஒரு மனுஷனை தீய வச்சு எழுத்திருப்பானாடா? அப்படி ஒரு நடவடிக்கை நடந்திருக்குமாடா? இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குமா அப்படின்னு ஒன்பதாவது நம்ம படிக்கிற ஒன்பதாவது படிக்கிற அம்மா கேட்குது.
ஆமா சார்.
நம்மெல்லாம் கேட்க கூட துப்பு இல்லாமல் இருக்கும்னு நாசுக்கா சொல்லுது அந்த அம்மா.
இப்ப ஒரு ஓட்டப்பானை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஓட்டப்பானையில நம்ம அந்த தண்ணீர் ஊத்துனா அந்த ஓட்டப்பானையில அந்த தண்ணி நிக்குமா? நிக்காதுல்ல. இப்ப அந்த ஓட்டன்றது இப்ப அந்த சட்டத்துல இல்ல, மாறாக மனுஷங்களோட செயல்லையும் பழக்க வழக்கத்திலையும் இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு செடிக்கு எப்படி தண்ணி ரொம்பவே அவசியமோ அதே போல ஒரு நாட்டு வளர்றதுக்கு சட்டம்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம் சார். இப்ப ஒரு ஆண்டுக்கு மட்டும் எத்தனை பாலியல் கொடுமை நடக்குதுன்னு தெரியுமா? ஒரு ஆண்டுக்கு மட்டும் மொத்தம் 20,000 நடக்குது சார். கடந்த 10 ஆண்டுக்கு 2,78,886 நடக்குது. இதை நான் சொல்லலை, ஐநா புள்ளி விவரம் சொல்லுது சார்.
ஏன்னா நம்ம சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஐநா சொன்னாதான் நம்புவாங்க.
ஆமாம் சார். இப்போ எத்தனையோ குற்றங்கள் பண்ணிட்டாங்க. அப்படி இவ்வளோ குற்றம் பண்ணவங்கள யார் தான், எத்தனை பேர் தான் சார் தண்டனை வாங்கினா? வெறும் 30% பேர் தான் சார் தண்டனை வாங்கினாங்க. மீதி 70% பேர் சட்டத்தில் இருக்கிற விரிசலை வச்சு தப்பிச்சு போறாங்க சார். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோமே, இந்த விழா ஆரம்பிச்சு கடந்து ஒரு மணி நேரமா எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கும்? 30லேருந்து 40 குற்றங்கள் நடந்திருக்கும் சார். இதனால தான் சார் சொல்றேன்னா, இன்றைய சூழல்ல நம்ம காக்கக்கூடிய சட்டத்துல தான் சார் மாற்றம் வேணும். நன்றி, வணக்கம்.
ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுனா தண்ணி நிற்காதுன்னு பெரிய நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தது இந்த அம்மா தான். சட்டம் ஓட்டையாக இருக்கின்றது. சட்டத்தை வைத்து பெரும்பாலும் அந்த ஓட்டையை வைத்து தப்பித்து விடுகிறார்கள். பாதிக்கப்பட்டவரை விட பாதிப்பு ஏற்படுத்தியவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். சட்டத்தின் விளைவு மாற வேண்டும் என்பதுதான் உங்களோட கருத்து, ரைட்டா? குற்றத்தை குறைக்க வேண்டும் என்றால் சட்டத்தில் மாற்றம் வர வேண்டும். சட்டத்தில் மாற்றம் கொண்டு வந்தே இருக்கிறார்கள், மாறாமலாம் கிடையாது. 1950க்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் 2024 வரை பாராளுமன்றத்தில் 2,96,136 முறை சட்ட மாற்றம் வந்திருக்கின்றது. அதுவும் நமது அடையாளம். 2 லட்சத்துக்கு மேல நம்ம வந்து சட்ட மாற்றம் வந்திருக்கின்றது. சட்ட மாற்றம் வந்து கொண்டு தான் இருக்கும், கொண்டு செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்கணும். நீங்க அதில் இருக்க குறையை நிவர்த்தி பண்ண பேசுகிறீர்கள். வாழ்த்துக்கள்.
என் பெயர் பிரியங்கா. நான் சியோன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றுகின்றேன். ஐயா, இந்த உலகத்தை வென்ற அலெக்சாண்டராக இருக்கட்டும், மாவீரர் நெப்போலியனாக இருக்கட்டும், ஏன் உசைன் போல்டாக கூட இருக்கட்டும், எவராக இருந்தாலும் இந்த உலகத்தில் உழைக்காமல் ஜெயித்ததாக வரலாறே கிடையாதுங்க ஐயா. ஐயா, கரடு முரடாக கிடந்த காடுகளையும் மலைகளையும் மணல் மேடுகளையும் இன்று திருத்தி கழனிகளாகவும் ஊராகவும் நாடாகவும் நகரமாகவும் மாறி இருக்கே, அது எப்படிங்க ஐயா? உழைப்பு அப்படின்ற ஒன்று இருந்ததாலங்க தானங்க ஐயா. ஐயா, மாற்றம் ஒன்றே மாறாதது, அதே போல உழைப்பு மட்டும்தாங்க ஐயா மாறாம இருக்குது. நம்ம நிறைய அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோங்க ஐயா. அதனால நாம உழைக்கக்கூடிய விதம் மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்கு தெரியுமா? ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு மாறி இருக்கு ஐயா. நான் ஒரு ஆசிரியருங்க ஐயா.
நம்புறோம் பாஸ், நீங்க ஆசிரியர் தான்.
தம்பி, ஹார்ட் ஒர்க்னா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைகிட்ட கேட்டேங்க ஐயா. என் பிள்ளை சொன்னிச்சு, மிஸ் ஹார்ட் ஒர்க்னா என்னன்னு தெரியுமா மிஸ்? கஷ்டப்பட்டு உழைச்சி படிச்சு முன்னேறி ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் மிஸ். நான் கோடி கோடியா சம்பாதிக்கணும் மிஸ். எனக்குன்னு ஒரு வீடு 365 நாள் 365 காரில் போகணும் மிஸ். எனக்குன்னு ஒரு ஹெலிகாப்டர் இருக்கணும் மிஸ். அதுதான் மிஸ் ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. நான் ரொம்ப பூரிச்சு போயிட்டேங்க என் பிள்ளை பேச்சை கேட்டு, சூப்பர்ப்பா அப்படின்னு. பக்கத்தில் வந்து பாப்பா உட்காந்து, அம்மா நீ சொல்லுமா ஸ்மார்ட் ஒர்க்னா என்னன்னு சொல்லிட்டு. என் பிள்ளை எழுந்துச்சுங்கய்யா, சொன்னிச்சு ஸ்மார்ட் ஒர்க்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மிஸ் ஸ்மார்ட் ஒர்க்னா என்னன்னு தெரியுமா மிஸ்? இம்பிட்டு நாளாக கஷ்டப்பட்டு உழைச்சி படித்து வாழ்க்கையில முன்னேறி 365 நாள் 365 காரில் போய் தனக்குன்னு ஒரு ஹெலிகாப்டர் வச்சிருக்கான்ல மிஸ், அவனையே நான் கல்யாணம் பண்ணுறேன் பாருங்க மிஸ், அதுதான் மிஸ் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு.
உண்மைதானே? உண்மைதானே? அப்போ ஸ்மார்ட் தானே அது?
ஆமாங்க ஐயா,
அப்போ ஸ்மார்ட் பெருசா ஹார்ட் ஒர்க் பெருசா?
ஸ்மார்ட் தான்.
நீங்கள் டீச்சரை கரெக்டாக சொல்லணும்.
ஹார்ட் ஒர்க் தாங்க ஐயா பெருசு.
ஸ்மார்ட் ஒர்க் அது எப்படி?
ஹார்ட் ஒர்க் தாங்க பெருசு.
அது எப்படி ஸ்மார்ட் ஒர்க்கா ஹார்ட் ஒர்க்கா?
ஐயா, முன்னெல்லாம் ஒரு கதை இருந்துச்சுங்கய்யா. நம்ம ஏதாவது கொண்டு போய் ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்தா, இங்கே பாருப்பா அவன் உழைச்சி முன்னேறினவன் கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்றைக்குமே உழைப்பு தாங்க ஐயா முக்கியம். அப்படிப்பட்ட உழைப்பிலும் நாம் உழைப்பை பார்க்கக்கூடிய பார்வையில் தான் இன்றைக்கு நமக்கு மாற்றம் வேண்டும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
ஒரு மாறல் சொல்லியான் பார்த்தீங்களா? அந்த மாறல் வந்து ரொம்ப நாளாக மாறிப்போச்சு. உழைத்தவன் ஏமாற்ற மாட்டான், உழைத்தவன் ஏமாற்ற மாட்டான். ஒரு மாறல் முந்திலாம் நம்ம மாரல் கிளாஸ் இருக்கும். முந்திலாம் மாரலை வாழுன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதனால தான் மாரல் கிளாஸ் இருந்துச்சு. இப்போல்லாம் மாரல் கிளாஸ்லாம் கிடையாது. நம்பர் 1 மார்க் எடுக்கணும், நம்பர் 1ன்னா இப்போ மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கணும், நம்பர் 1ன்னா எங்கேனாலும் போய் எதுலனாலும் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடணும். எப்படி ப்ரைஸ் வாங்கினா என்ன செஞ்சால் அதெல்லாம் கேள்வி கிடையாது. அந்த ப்ரைஸ் நமக்கு வந்துடணும். இந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, உழைத்தால் வீண் போகாது. அந்த உழைப்பை மாற்றம் செய்து பண்ண வேண்டும். உண்மையிலே அந்த ஆணை விட அந்த பெண் அறிவாளி, அந்த ஆணை விட அந்த பெண் அறிவாளி. உழைப்பை ரொம்ப சாதகமாக யூஸ் பண்ணியிருக்கா. அந்த சாதகத்தை தான் பண்ணியிருக்காங்க. அறிவை நம்ம கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொண்ணு ஷார்ப்பாக சொல்லிச்சு, அவனை கல்யாணம் பண்ணிட்டா அவனோட டார்கெட்டில் நான் ஈஸியாக போயிடுவேன்னு சொல்லி. போகிற வழியில் கீழே தள்ளி விட்டவனு இருக்கான், மறந்துடக்கூடாது. போகிற வழியில் கீழே தள்ளி விட்டவனு இருக்கான். நம்ம எல்லாமே சக்ஸஸாக நடக்கும். அதே மாதிரி அந்த மாதிரி சொல்லிச்சு, நெப்போலியன் அலெக்சாண்டர்லாம் சொல்லிச்சு, இந்த மன்னர்களும் தோல்வியை கண்டவர்கள், இந்த மன்னர்களும் தோல்வியை கண்டவர்கள். உழைத்தால் வெற்றி மட்டும் வரும் என்று தயவு செய்து சொல்லாதீங்க. தோல்வியும் வரும், தோல்வியிலிருந்து தான் வெற்றி ஆரம்பிக்கும் என்பதை தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து ஆரம்பிக்க வேண்டும். அதைத்தான் இந்த உழைப்பிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உழைச்சு தோத்தா அடுத்தது உழைத்து வெற்றி பெறுவாய். அந்த உழைப்போடு வெற்றி உனக்கு கிடைக்கும். சிறப்பு.
என்னுடைய பெயர் செல்வசுந்தரி. என்னுடைய ஊர் சோழதரம். 3 எழுத்தில் அறிவும் 4 எழுத்தில் நியாயமும் நீதி நெறியை மூன்றாம் கண்ணெதிராய் கொண்டு அமர்ந்திருக்கும் நீதி வழுவா நடுவர் அவர்களே, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறள்ல ஒரு சிறப்பு இருக்குங்க ஐயா, தெரியுங்களா ஐயா என்னன்ட்டு?
தெரிஞ்சா நான் ஏன் வாத்தியாரா இருக்கேன்? நான் வாத்தியாரா இல்லை இருக்கிறதுனாலே தெரியாது.
நிற்பதற்கு கால் வேண்டும். நிற்க என்று எழுதிய வள்ளுவர் அந்த சொல்லில் துணைக்கால் இல்லாத வார்த்தைகளா போட்டு எழுதியிருக்காங்க. ஏன் தெரியுமா? கல்வி என்ற ஆயுதம் ஒன்று இருந்தால் போதும், அந்த சொந்த காலிலேயே நாம் நின்று விடலாம் என்று. இதனால தான் ஏன் சொல்றேன் கல்வியில மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு. எனக்கு முன்னாடி பேசின
கால் இல்லாமல் நிற்கலாங்கிறாரு, அதானே அவர் சொன்னது. உண்மை அதான் நீங்கள் சொன்னதில்ல. கால் தேவையில்லை, கல்வி இருந்தால் நிற்கலாம்.
கரெக்டா?
கரெக்டு தாங்க.
ரைட்.
எனக்கு முன்னாடி பேசின நண்பர்கள்லாம் சொன்னாங்க, காக்கும் சட்டத்துல தான் மாற்றம் வேணும், உழைக்கும் உழைப்புல தான் மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ஐயா. இந்த 10 நிமிட பேச்சுக்கே வந்துட்டு அவங்க படிச்சுட்டு வந்து தானே ஐயா பேசுறாங்க. இதனால தான் சொல்றேன், இன்றைய சூழ்நிலையில் படிக்கும் படிப்பில் தான் மாற்றம் வேண்டும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இருக்க நிறையா பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கு இந்த அம்மா பேசணும்னு. அப்போ காமராஜர்லாம் யார்ரா, எதுக்குடா காமராஜர்லாம் பெரிய தலைவர்னு சொல்கிறோம், படிக்கலைன்னா வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஐயோ, காமராஜரை பற்றி எப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்து உங்கள் மேலே கேஸ் போட்டுருவாங்க. ஊர் ஊருக்கு கேஸ் பார்க்க வேண்டியது வந்துடும். எங்களுக்கு ஃபீஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கல்வி மட்டும்தான் ஒருத்தனை உயர்த்தும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது இல்லாமல் நான் அதை ஒத்துக்கொள்ள மாட்டேன். படிக்காத நிறையா புத்திசாலி இருக்காங்க, படிக்காத நிறைய புத்திசாலி இருக்காங்க. கல்வி உங்களை உயர்த்துமே தவிர கல்வி இருந்தால்தான் வாழ முடியும் என்று கிடையவே கிடையாது. முக்கியமாக ஒரு டிராவல்ஸ் ஓனர் சென்னையில் பேசுகிறார் அவர். நான் 3வது படித்தவன், என்னிடம் 7 MBA படிக்க வேலை பார்க்கிறார்கள். நான் 3வது படித்தவன், என்னிடம் 7 MBA வேலை பார்க்கிறார்கள். என் டிராவல்ஸில் 130 பேர் வேலை பார்க்குறாங்க. நான் அதில் எல்லோருமே 10வது படித்தவர்கள், நான் மட்டும்தான் குறைந்தது படித்தேன். இந்த அம்மாவுக்கு ஒரு கவுண்டர் நான் கொடுத்துருக்கேன். இருந்தபோது நல்லா பேசுனீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் யோகித வந்தனா. நான் தி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஐயா, ஒருத்தவருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு. கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சோனே அவன் ஜாலியாக ஆஃபீஸ்க்கு போகிறான், கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு. அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸோட நுழைவாயில்ல எல்லாரும் புது படத்துக்கு டிக்கெட் வாங்க போற மாதிரி லைனா நிக்கிறாங்க. அவனுக்கு ஒரே குழப்பம்.
இல்லை, ஒரே ஒரு சின்ன கேள்வி, துணை கேள்வி. கவர்மெண்ட் ஜாப்னா ஜாலியாக இருக்காங்கன்னு யார் சொன்னதுன்னு தெரியல இந்த பாப்பாவுக்கு. இப்படி சொல்லி கெடுத்து கெடுத்து வளர்த்துருக்காங்க. இது மனதில் இப்போ இருந்து என்ன நினைக்கும்னா, கவர்மெண்ட் ஜாப் போயிடணும், ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லி. இன்னைக்கு இருக்க கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்க வேண்டிய நிலைமையை கேட்டிங்கன்னா சும்மா இருந்துடலாம்னு சொல்லுவாங்க. ப்ளீஸ்.
அங்க புது படத்துக்கு டிக்கெட் வாங்க போற மாதிரி எல்லாரும் லைனா நிக்கிறாங்க. அவருக்கு ஒரே குழப்பம், என்னது இது, எல்லாரும் வேலைக்கு போகாம ஏன் எல்லாரும் லைனா நிக்கிறாங்கன்னு. அப்போ பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேட்டாங்க, ஏன் எல்லாரும் இங்க எதுக்கு லைனா நிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறப்போ அவர் சொன்னாரு, அந்த செவருக்கு முன்னாடி ஒரு குட்டி ஆணி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆணியை பார்த்துட்டு தான் நாங்கெல்லாம் ஆஃபீஸ்க்கு போவோம், அப்பதான் எங்களோட ஒர்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். இதை யார் சொன்னா உங்களுக்குன்னு அவர் கேட்க, இது எங்க ஆஃபீஸோட பாரம்பரியம், நாங்க 50 வருஷமா இதை தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னார். அவருக்கு புரிஞ்சிடுச்சு, அந்த ஆணிக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய கதை இருக்கு, அதனால தான் அவங்க இப்படி பண்றாங்கன்னு தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டா அந்த கதையை. அது என்னன்னா, 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆணியில ஒரு கடிகாரம் இருந்திருக்கு. அந்த கடிகாரத்துல மணி பாக்குறதுக்காக எல்லாரும் போய் முன்னாடி நின்று ஆபீஸ்க்குள்ள போனாங்க. கால போகல என்னமோ கடிகாரம் உடைஞ்சு போச்சு. ஆனா ஏன் நிக்கிறோம் எதுக்கு நிக்கிறோம்னு கூட தெரியாம அவங்க எல்லாம் நின்னுட்டு நின்னுட்டு ஆபீஸ்க்குள்ள போறாங்க.
ஒரு ஆணி அரசாங்கத்தை நடத்துகிறது என்று சொல்றா பாருங்க. ஒரு ஆணி அரசாங்கத்தை நடத்துகிறது.
கொண்டு வந்த புதுசுல வலுவான மாற்றம் இருந்தாலும் போக போக அதுக்கு அர்த்தம் இல்லாம ஆயிடுது. அதனால தான் சொல்றேன், இன்றைய சூழல்ல சட்டத்துல மாற்றம் வந்தாதான் தமிழ்நாடு சிறந்த நாடாகும். நன்றி.
அரசாங்க ஊழியர் முற்போக்கு சிந்தனையில் இருப்பார்கள் என்று நினைச்சா அவன் தான் பிற்போக்கு சிந்தனையில் இருக்கான்னு சொல்லுது இந்த அம்மா. அவன் எதுக்காக பார்க்கறான்னு அவனுக்கே தெரியல. ஒரு அரசாங்க ஊழியர் இப்படி இருக்காங்க, அப்ப அந்த அரசாங்கம் எப்படி இருக்கும், அந்த அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட மக்கள் என்ன லெவலில் இருப்பாங்க? அதனால சட்டம் சரியில்லை, அதனாலே இந்த அரசாங்கம் சரியா செயல்பட முடியாது, சட்டத்தை சரியாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னமைக்கு வாழ்த்துக்கள் ஐயா. சிறப்பு.
என் பேர் கிருஷிதா ஃபெலிக்ஸ். நான் செயின்ட் ஜோசப் ஆஃப் க்ளூனி நெய்வேலியில் 11th standard படிக்கிறேன். மாற்றம் எப்படிங்கய்யா வரும்? அப்படி வருமா இப்படி வருமான்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தா வந்துருமா? இல்லை 50 நாட்களில் மாற்றம் கொண்டு வர்றது எப்படி அப்படின்னு புத்தகத்தை வாங்கி படித்தா வந்துருமா? இல்லை மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை போட்டால் மாற்றம் வந்துருமா? வராதுங்கய்யா. சரி, அப்போ எப்படி தான் மாற்றம் வரும்? உழைக்கணும். உலகம் தோன்றி பல மில்லியன் ஆண்டுகள் ஆகுது. இந்த உலகம் எத்தனையோ மாற்றங்களை பார்த்துருக்கு. இந்த எல்லா மாற்றங்களுக்கும் மனுஷனோட உழைப்பு தாங்க காரணம். இந்த உழைப்பு எல்லா காலகட்டத்திலையும் மாறிக்கிட்டே தான் இருந்திருக்கு. அன்னைக்கு பார்த்தா மூட்டையை தூக்கி உழைச்சான், இன்னைக்கு பார்த்தா டேட்டாவை தூக்கி உழைக்கிறான் சார்.
டேட்டா தூக்கிட்டு ரொம்ப கஷ்டமா மூச்சு முட்டை நிற்கிறீங்க, இப்பதான் தெரியுது, எங்களுக்கே தெரியல.
அதனால இப்படிப்பட்ட உழைப்புல தான் மாற்றம் வேணும்னு பேச வந்திருக்கேன்.
வாழ்த்துக்கள். எதுல மாற்றம் வேணும்னா உழைச்சா மட்டும்தான், அந்த உழைப்பிலிருந்து தான் மாற்றத்தை உருவாக்க முடியும், அந்த உழைப்பிலிருந்து தான் தொடங்க முடியும் மாற்றத்தை என்று சொல்லி அருமையாக பேசினீங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது
நான் பா கமலஹரிணி, தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இன்றைய சூழலில் எதில் மாற்றம் வேண்டும் சார்? முதல்ல மாற்றம் எதுக்கு சார் வேண்டும்? ஒரு விஷயத்தை நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துல மாற்றத்தை கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விஷயத்தை இப்படியே செஞ்சுட்டு இருந்தா தவறுகள் அதிகரிக்கும்னா மாற்றத்தை கொண்டு வரலாம். இன்றைய சூழலில் கஷ்டப்பட்டாயா செய்கிறோம், எல்லாமே எளிதாக தான் செய்கிறோம். அப்போ தவறுகளை குறைக்க தாயா மாற்றம் வேண்டும். ஒரு மாணவன் ஸ்கூலுக்கு ஐடி கார்டு போடாம வரான்றான், அவன்கிட்ட 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஃபைன் வாங்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அந்த ஸ்கூலில் அலோ பண்ணுறோம். அவனை எப்படியா மேனிப்புலேட் பண்ணுறோம்? நாளைக்கு உனக்கு 18 வயசாகி நீ வண்டி ஓட்டும் போது உன்கிட்ட ஹெல்மெட்டோ சரியான டாக்குமெண்ட்டோ இல்லைன்னா 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ ஃபைனு கொடுத்துட்டு நீ போலாங்கிற மாதிரி தானேயா மேனிப்புலேட் பண்ணோம். இதில் தானேயா மாற்றம் வேணும்.
ஒரு கைதட்டு தாராளமாக கொடுக்கலாம்.
இன்றைய மாணவர்கள் நாளை சட்டத்தை மாற்றுபவர்களாக இருக்கலாம், சட்டத்தை மதிப்பவர்களாக இருக்கலாம், உழைப்பாளியாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் படிப்பில் மட்டும்தான் மாற்றம் வேண்டும். அதுவும் இன்றைய சூழலில் படிக்கும் படிப்பில் தான் மாற்றம் வேண்டும் என்று நான் பேச வந்துள்ளேன்.
படித்து சரியானா எல்லாத்தையும் மாற்றிடலாம். உழைக்கிறது, சட்டம் எல்லாமே. அப்போ படிப்பை முதலிலிருந்து சரியாக சொல்லிக் கொடுங்க. முதலிருந்தே நீங்கள் ராங்காக சொல்லி கொடுத்தீங்கன்னா ராங்காக அவனோட புத்தி போயிடும். அப்போ முதல் படிப்பிலிருந்து மாற்றத்தை கொண்டு வரணும். மாற்றம் என்பது கட்டாயம். படிப்பிலிருந்து அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொன்ன வாத்தியார் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள்.
என்னுடைய பெயர் அருள், சியோன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய தமிழாசிரியர். சட்டம் ஒரு இருட்டற அண்ணா சொன்னார், அறிஞர் அண்ணா சொன்னார், அதை புரிஞ்சு நடப்பவன் உலகில் நிமிர்ந்து நடக்கிறான், சும்மா மறைஞ்சு கிடப்பவன் புழுவாய் துடித்து பிடிக்கிறான். உங்க அவன் நினப்புல சட்டம் இருட்டற, அவன் நினப்புல சட்டம் இருட்டற. படிக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டம் இன்று இருக்கின்ற நிலை மாற்றினால் மட்டும்தான் சமூகம் முன்னேறும் என்ற நிலையில் இருக்கிறது. நான் வருகின்ற வழியில் இரண்டு பெண்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். நமக்கு தான் அடுத்தவங்க வீட்டு சண்டைன்னா ஆர்வமாக பார்ப்போமே, அதே மாதிரி நானும் நின்று பார்த்தேன் ஐயா. ஒரு அம்மா சொன்னாங்க,
இவர் மட்டும் மாற்று சிந்தனையாளர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நானும் ஊரு ஊரு தான்டா, ஊரு கேரக்டர் எனக்கு உண்டுடான்னு சொல்கிறார். சொல்லுங்க வாத்தியார்.
நானும் அந்த சண்டையை நின்று பார்த்தேன் ஐயா. ஒரு அம்மா சொன்னாங்க, உங்க பையன் என் பையனுடைய பென்சிலை திருடிட்டான். அதுக்கு அந்த அம்மா அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு, ஏண்டா நீ எதுக்குடா அவனுடைய பென்சிலை திருடின, நான் தான் டெய்லி ஆஃபீஸ்லேருந்து எடுத்துட்டு வரேன்ல. அப்ப பிள்ளைங்க திருடினா திருட்டு, பெற்றோர்கள் திருட்டுனா உருட்டு ஐயா.
அது வந்து கிஃப்ட்டு.
ஐயா இது போகட்டும் ஐயா.
உங்களுக்கு தமிழ்னால தெரியலை, கிஃப்ட்டுக்கும் திருட்டுக்கும் வித்தியாசம் தெரியல. நீங்கள் தமிழ் வாத்தியார்னால அவங்க ஆங்கில அறிவை கொஞ்சம் வளர்த்துக்கிட்டீங்கன்னா தெரிஞ்சிடும்.
ஐயா இது போகட்டும் ஐயா. போலீஸ்காரர்களுக்குன்னு தனி சட்டம் இருக்குங்க ஐயா. மாதம் முழுவதும் குப்பை மேட்டில் கிடக்கக்கூடிய பேரிகார்டு மாதத்தினுடைய 4வது வாரத்தில் ஆயுத பூஜைக்கு சோடிக்கப்பட்ட வண்டி மாதிரி நடு ரோட்டுக்கு வந்துடும் ஐயா.
அந்த மாதிரி நிறைய காவல்துறையில் இருக்கு.
நிறைய வந்திருக்கும்.
நீங்கள் சொன்னீங்கன்னா காவல்துறையில் நிறையா சொல்லலாம். சொல்லுங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாங்க ஐயா, நடு ரோட்டுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுற வண்டி மாதிரி நடு ரோட்டுக்கு வந்துடும். சரியா அப்போ மட்டும் சரியா செயல்படும் சட்டம். வயது வராத ஒருத்தன் வண்டியில் வரான், சட்டம் அவனை தடுத்து நிறுத்துது. அடுத்த 10வது நிமிடம் அவருடைய தொப்பிக்குள் சுருளும் பணத்தை போல சட்டமும் சுருங்கி விடுகிறது. இப்படிப்பட்ட சட்டத்தில் மாற்றம் வேண்டும்னு தான் நான் பேச வந்திருக்கேன்.
தொப்பியும் லஞ்சமும் எப்படி இணைந்து செயல்படுதுன்னு சொல்லிட்டாரு. தொப்பியும் லஞ்சமும் எப்படி இணைந்து செயல்படுதுன்னு சொல்லிட்டாரு. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. சிறப்பான வாதம்.
என்னுடைய பெயர் நாவண்ணா சத்தியப்பிரியன். நான் காட்டுமன்னார் கோயில் அருகில் இருக்கும் எயிலூர் கிராமத்திலிருந்து வரேன். இன்றைய சூழல்ல உழைக்கிற உழைப்புல தான் மாற்ற வேணும்னு நான் இங்கே பேச வந்திருக்கேங்கய்யா. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுத்த மாவும் கலந்து சுட்ட தோசை, அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, தம்பிக்கு 1ங்கிற பாட்டை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தம்பியும் அண்ணனும் வயசுல சின்னவங்க, அவங்களுக்கு 2 தோசையும் ஒரு தோசையும் போதுமானதா இருக்கும். ஆனா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வயசு ஒன்று தான், உழைக்கிற உழைப்பும் ஒன்று தான். வீட்டுக்கு வெளில அப்பா உழைக்கிறாருன்னா வீட்டுக்குள்ள காலையிலிருந்து இரவு வரைக்கும் உழைச்சி உழைச்சி ஓடா தேயிறாங்க அம்மா. அந்த அம்மாவுக்கு 3 தோசை, அப்பாவுக்கு 4 தோசைங்கிறது எப்படி சரியா இருக்கும்? அப்படிதான் காட்டிலையும் மேட்டிலையும் முள்ளும் கல்லும் குத்தி உழைக்கிற ஒரு விவசாயி இருக்கான். கார்ப்பரேட் கம்பெனியில் ஏசி ரூமில் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உழைக்கிற ஒரு ஐடி ஊழியன் இருக்கான். 2 பேருமே ஒன்றா தான் உழைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரமும் சம்பளமும் அந்தஸ்தும் ஒன்றா இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைங்கிறது தான் இந்த சூழலில் நிதர்சனமான உண்மைங்க. ஐயா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த மைக்கு, இதை தயாரிக்கிற நிறுவனம் இதற்கான விலையை அவங்களே தான் நிர்ணயம் செய்கிறாங்க. இதோ இந்த அரங்கத்தை அலங்கரிச்சிட்டு இருக்கலே இந்த வண்ண விளக்குகள் லைட்டெல்லாம், இதை தயாரிக்கிற நிறுவனம் அதற்கான விலையை அவங்களே தான் நிர்ணயம் செய்கிறாங்க. இதோ இங்கே இருக்க மேசை, இந்த மேசையை தயாரிக்கிற நிறுவனம் அதற்கான விலையை அவங்க தான் நிர்ணயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம பார்க்குற எல்லா பொருளையும் தயாரிக்கிற நிறுவனம் அதற்கான விலையை அவங்களே நிர்ணயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சூழல்ல காட்டிலையும் மேட்டிலையும் பகலையும் வெயிலையும் பார்க்காம வேர்வை சிந்தி உழைக்கிறானே ஒரு விவசாயி, அவன் விளையும் செய்யற நெல்லுக்கான விலையை அவனால நிர்ணயம் செய்ய முடியுதா இந்த காலத்துல கேட்டா இல்ல. இல்ல. அந்த சூழ்நிலை மாறணுங்கிறதுக்காக தான் இன்றைய சூழ்நிலை உழைக்கிற உழைப்பிலேயே மாற்றம் வேணும்னு நான் பேச வந்திருக்கேன்.
உழைச்சிக்கிட்டே இருக்காங்களே, மாற்ற முடியல.
மாற்றம் வேணுங்கிறதுக்காக தான் ஏன் பேசுறேன். எப்படி மாற்றம் வரும்?
அதான் சார், இவ்வளோ நாள் உழைச்சிக்கிறேன், மாற்ற முடியலையே. அப்போ மாற்றி நம்ம மாறிக்கணுமா வேற எதுக்காவது?
வேற எதுக்காச்சும் மாசம்னா சாப்பாடு சாப்பிட முடியுமா? நாளைக்கு கம்ப்யூட்டரை மாத்திக்கலாம், டேபிளை மாத்திக்கலாம், அலுமினியம் டேபிளுக்கு மர டேபிள் வந்துடும். சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்? ஆப்பிளை சாப்பிட்டுட்டு உயிர் வாழ முடியுமா? 2 நிமிஷம் தான் வாழலாம். ஐயா, கடைசியா இப்படி சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஐடி ஊழியர் அவருடைய கம்ப்யூட்டரில் ஏதாச்சும் ஒரு வைரஸ் பூந்துட்டுனா உடனே ஆன்டி வைரஸை பயன்படுத்தி அவர் கம்ப்யூட்டரை சரி பண்ணிடுவார். எல்லா ஊழியர்களுக்கும் உடனுக்குடனாக அவங்க தொழிலை மாற்றிக்கிறதுக்கும் சரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விவசாயி மழை எப்போ வரும்னு தெரியாது. மழை வந்தால் பயிர் அழுகி போயிடும். வெய்ய எப்போ வரும்னு தெரியாது, பயிர் கருகி போயிடும். மழை வந்து அவர் விவசாயம் செஞ்சு காத்த நெல்லை காவந்து பண்ணுறதுக்கு கிடங்கு இந்த காலகட்டத்தில் கிடையாது. எல்லாரும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கான். உழைக்கிற எல்லாருக்கும் ஆகாரம் கொடுக்கிற விவசாயியும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கான். அந்த விவசாயி வாழ்க்கையில் மாற்ற வேணும், அதுக்கு ஒரு அங்கீகாரம் வேணுங்கிறதுனால தான் வாழ்கிற உழைப்பில் இன்றைய சூழலை மாற்ற வேணும்னு இந்த அரங்கத்தில் நான் பேச வந்திருக்கேன். நன்றி.
விவசாயத்தை நம்பி இருப்பவனுக்கு பாதுகாப்பான தொழில் செய்ய வேண்டும். நம்ம எல்லாம் யார் அறிவாளின்னு சொல்கிறோம்? ஐடி ஊழியர் அறிவாளின்னு சொல்கிறோம். நம்மெல்லாம் யார் சாஃப்ட்வேரில் இருக்கவே அறிவாளின்னு சொல்கிறோம். இவர் என்ன சொல்கிறாரு? இயற்கையோடு போராடுபவன், எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்கும் தெரியாமல் அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவதுதான் மிகப்பெரிய அறிவாளி என்பதை மிக சாதுரியமாக சொன்ன உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
மக்கள் தர்பார், விதி மாற்றும் தர்பார், ஒளியேற்றும் தர்பார், தர்பார் தர்பார். மக்கள் தர்பார், விதி மாற்றும் தர்பார், ஒளியேற்றும் தர்பார், தர்பார் தர்பார். எட்டு திசைகளில் எங்கும் உன் ஆற்றல் வெளிப்பட வேண்டும், நீ வாழ்வில் வென்றிட வேண்டும். படையாய் எழுவாய், ஏழை எளியவர்க்கெல்லாம் ஒரு நியாயம் கிடைத்திட வேண்டும், அது உன்னால் நடந்திட வேண்டும். துணிவாய் வருவாய். மக்கள் தர்பார், விதி மாற்றும் தர்பார், ஒளியேற்றும் தர்பார், தர்பார் தர்பார். மக்கள் தர்பார்.